ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளே, பண்ணிட்டீங்களா? சில பேர் கொஞ்சம் பண்ணாமல் பண்ண மறந்துட்டு பார்க்குறீங்க, பரவாயில்லை, இப்போ பண்ணிவிடுங்க. வரவா? வாங்க, நாம் இப்போ நாவல் கேட்கலாம். சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு. நம்ம இடத்துக்கு வந்து சலம்பல் பண்ணினா சும்மா விடுவானா? அதுதான் வச்சு செஞ்சிட்டான். அவனை அப்படியே போட்டுட்டு இவ எதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் போனான், அதுவும் எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் எப்படி போகலாம் என்று கோபத்தில் வந்து இவளை அடித்து விட்டான். மிதுனியா மேல் அவன்கிட்ட மிதுனியா மேலே அவன்கிட்ட சொல்லாமல் போன கோபம் அது. அவன் மிதுனியாவை பற்றி சொன்ன தகாத வார்த்தையினால் வந்த ஆத்திரம் அதை மிதுனியா கிட்ட காட்டிவிட்டான். நல்ல வேளை அத்தை மட்டும் போகலே. அவன் இருந்த கோபத்துக்கு என்ன பண்ணியிருப்பானோ? ஆமாம், அவனுக்கு கொடுத்த தண்டனை போதாது, அவனுக்கு கொடுத்த தண்டனை போதாது என்றார். அவன் போட்ட ஆட்டம் கொஞ்சமா நஞ்சமா? அப்போ இவன் பொண்டாட்டிக்கு சால்ரா அடிச்சுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு இருந்தான். அப்போவே இவனை நாலு தட்டு தட்டி இருந்தா இப்போ நம்ம வீட்டு பொண்ணை பற்றி பேசி இருப்பானா? எல்லாம் இவன் கொடுத்த இடந்தாண்டா. நல்லா இவனோட காசை வாங்கி நல்லா அனுபவிச்சான். அவ செத்ததும் காசு கிடைக்கல. அந்த சின்னவளை வச்சு இவனை மடக்க திட்டம் போட்டான். முதல் முறை ஏமாந்தவன் இப்போ முழிச்சுக்கிட்டான். நம்ம மிதுனியை கட்டினதும் இப்போ மொத்த குடும்பமும் ஓஞ்சு போச்சு. அந்த கடுப்பில் இருந்திருப்பான். அவன் அந்த ஹாஸ்பிட்டலில் தானே வேலை பார்க்கிறான் என்று ரத்தனவேல் சொல்ல, நான் தாங்க ஞாபகம் இல்லாமல் இருந்துட்டேன். நானும் கூட வர்றேன்னு தான் சொன்னேன், வேண்டாம்னுட்டா. நான் ஏதோ காய்ச்சல் என்று சாதாரணமாக விட்டுட்டேன் என்று ராதா சொல்ல, என்னமோ கிரகம் அவனுக்கு. அவனுக்கு இனிமேல் பேச்சே இல்லை என்று விதி இருந்திருக்கு. அதுதான் நம்ம பொண்ணை பற்றி பேசியிருக்கான். தண்டனை ஆயுசுக்கும் கிடைச்சிருச்சு என்ற அன்னமையில் ராதா ரத்தனவேல் மிதுன் மூவரையும் அனுப்பிவிட்டார். முத்தையா மனைவி மகளை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டு மனைவி மனைவிக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தார். அதிகமான போதையில் வந்த சமரவேல் வீட்டிற்குள் போகக்கூட முடியலை. அப்படியே வெளி திண்ணையிலேயே படுத்துவிட்டான். போதையில் உறங்கியும் விட்டான். இரவு வந்த ரத்தனவேல் தம்பியின் தலையணையை தலையை தலையணை எடுத்து வைத்துவிட்டு போர்வையை போர்த்தி விட்டு போனார். என்னங்க, அவனுங்க கேஸ் கொடுத்துருப்பாங்களே என்று ராதா கேட்க, ம் இவன் அவனை அப்படியே அடித்து போட்டுட்டு வந்துட்டான். தர்மா ஃபேக்டரியில் இருக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜை அழித்துவிட்டு அவனை ஒரு ஆட்டோவில் அனுப்பிவிட்டு பரமுவை போய் போலீசில் சரணடைய சொல்லிவிட்டான். நம்ம வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல அவர் இது எதிர்பாராமல் நடந்த கைகலப்பு அப்படின்னு கேஸை ஃபைல் பண்ணிவிட்டார். பரமுதான் ஸ்டேஷனில் இருக்கான், நாளைக்கு வெளியே வந்துடுவான், எடுத்துருவார் வக்கீல் என்றார் ரத்னவேல். நல்ல வேலை, அவனை இப்படி செய்தது நல்லதுதான். நாளை பின்ன பேச நாக்கில்லாமல் போ போச்சுதானே என்றார் ராதா. இந்த ஜெகன் தன்மையாவின் உறவுக்காரன், அண்ணன் முறை. சின்ன வயதில் இருந்தே அவனுக்கும் சமரவேலுக்கும் ஆகவே ஆகாது. படிக்கிற காலத்திலேயே சண்டை வரும். அவன் போட்ட தூ தூபத்தில்தான் தன்மையா சமரவேலை சுற்றி சுற்றி வந்து காதலித்தது. காரணம், சமரவேலின் கொட்டத்தை அடக்க தன்மையாதான் சரியான ஆளு என்று அவள் மூலமாகத்தான் இவனுக்கு குடைச்சல் கொடுக்கணும் என்று நினைத்தான். அதே நேரம் தன்மையா சமரவேல் திருமணம் உடையும் வரை அவள் உறவுக்காரன் இவன் என்று தெரியவே விடலை ஜெகன். தன்மையாவும் அவன் போட்ட தூபத்தில்தான் முதல் மூன்று மாதம் தவிர பிறகு கணவனுடன் வாழாமல் பிறந்த வீட்டிலேயே இருந்தாள். அவளுக்கு சிறுநீரக பிரச்சனை இருந்தது இந்த ஜெகனுக்கு தெரியும். ஏனென்றால் தன்மையாவிற்கு டெலிவரி ஆனது அவன் வேலை செய்த மருத்துவமனையில்தான். அப்போதே டாக்டர்கள் இவளுக்கு சிறுநீரக கோளாறு இருக்கோ என்று சந்தேகமாயிருக்கு, அதற்கு சிகிச்சை எடுத்து எடுக்க எடுக்கச் சொன்னார்கள். இவன்தான் அதை மறைத்து விட்டான். பிறகுதான் அதை சொன்னான். அதற்குள் நோய் முத்திவிட்டது. தன்மையா இருந்தபோது அவளிடம் பத்து இருபது முப்பது ஆயிரங்களை அவ்வப்போது வாங்கிவிடுவான். அவள் இறந்த பிறகு நித்யா தன் ஆசையை அவனிடம் சொல்ல அவன்தான் அவளுக்கு ஐடியா கொடுத்தது. தோட்ட வீட்டில் அவன் சனிக்கிழமை இரவு தண்ணியடிக்கும் போது போய் தப்பு நடந்து விட்டதா அழு, நான் வருகிறேன் என்று சொன்னதே இவன்தான். இவர்கள் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு காதும் காதும் வைத்த மாதிரி மிதுனியாவை திருமணம் செய்தது அவனுக்கு பெருத்த அடி. மேலும் நேரம் கிடைக்கும்போது சமரவேலை சீண்ட நினைத்தான். மகப்பேறு மருத்துவமனையில் மிதுனியாவை பார்த்ததும் என்ன ஏது என்று விசாரித்து அதை வைத்து சமரவேலை அவமானப்படுத்த நினைத்து வந்தவன் பேசிய பேச்சுக்கு அடுத்து பேச நாக்கு இல்லாமல் பண்ணிவிட்டான் சமரவேல். இதுதான் அவன். இதற்கு முன் அவனை விட்டு வைக்க ஒரே காரணம் தன்மையா. அவன் அவள் இவனை என்னவோ உடன் பிறந்தவன் மாதிரி சீராட்டுவாள். இவனுக்கு கடுப்பாக இருக்கும். ஆனாலும் மனைவிக்காக பொறுத்து போவான். இன்று அவன் வகையா வந்து அவன் இடத்திலேயே சிக்கிக்கொள்ள பச்சு நாக்கை அறுத்து விட்டான். பொதுவாக பெண்களை தப்பாக பேசுவதோ பார்ப்பதோ அவன் அறவே வெறுக்கும் செயல். அப்படிப்பட்ட ஆட்கள் அவனிடம் வேலை செய்தால் எச்சரித்து விடுவான். அதை மீறினால் வேலையை விட்டு எடுக்க மாட்டான். அப்படி செய்தால் அவன் வேற வேலைக்கு போய் அதே தப்பைத்தான் செய்வான். எனவே நாலு தட்டி தட்டி கண் பார்வையில் கண்காணிக்கும்படி வைத்து விடுவான். அவன் வேலை அவன் வேலை இடத்தில் பெண்களுக்கு இருக்கும் பாதுகாப்பினால்தான் பெண்கள் நிம்மதியாக அவனிடம் வேலை செய்தார்கள். போதையில் திண்ணையிலேயே தூங்கிவிட்டவன் வழக்கம் போல் கண்விழித்து பார்க்க அவன் திண்ணையில் படுத்திருந்தான். இங்கே எப்படி என்ற போதே மசமசப்பாக நேற்று மிதுன் வந்தது நினைவு வர அத்தோடு விட்டுட்டு எழுந்து தன்னறைக்கு சென்றான். அங்கே கட்டில் வெறுமையாக இருக்க மிதுனி எங்கே என்று அப்போதுதான் அவளை நினைத்தான். நேற்று இவள் என்னிடம் ஏன் உடம்புக்கு சரியில்லை என்று சொல்லி சொல்லலை என்றுதான் அவனுக்கு அவள் மேல் கோபமே வந்தது. அந்த கோபத்தில்தான் நேற்று அவளை அவன் அடித்தது. அப்போதும் முழு பலத்தையும் அந்த கோபத்திலும் அவன் காட்டலை. ஆனாலும் அவனின் அந்த அடியை கூட அவளால் தாங்க முடியலை. மிதுனி அறையில் இல்லை என்றதும் கோபித்து கொண்டு அவள் அறைக்கு போய்விட்டாள் போல. போகட்டும், எல்லாம் இவளாலதானே என்று முறுக்கிக் கொண்டு அவன் தோட்டத்திற்கு கிளம்பிவிட்டான். திரும்பி வந்து குளித்து கிளம்பி வர கிளம்பி வந்தபோதும் அவள் அவனுக்கு பரிமாற வரவில்லை என்றதும் சாப்பிடாமலே கிளம்பினான். தம்பி சாப்பிட்டுட்டு போங்க என்று சொல்ல எனக்கு வேண்டாம் என்று அவன் சொல்லிவிட்டு செல்ல பின்னே சென்ற ராதா, பொண்டாட்டியை அடிக்க தெரிந்த உங்களுக்கு சமாதானப்படுத்த மனசு வரலையாக்கும். அது எப்படி? தன்மையா உங்களை அந்த பாடுபடுத்தினா அவளை பொறுத்துக்கிட்டு தங்கமா தாங்கினீங்க. மிதுனி என்ன தப்பு பண்ணினா என்று கோபமாக கேட்க, அவளை காதலித்து கல்யாணம் பண்ணினேன். அவகிட்ட நான் எதிர்பார்த்தது கிடைக்காததை இவகிட்ட எதிர்பார்க்கிறேன். அது ஒன்றும் தப்பில்லையே. நீங்க அண்ணனுக்கு செய்கிறதைத்தான் நான் இவகிட்ட எதிர்பார்க்கிறேன். அது எதிர்பார்க்க கூடாதா என்று கேட்டபடி மாடி ஏறி அவள் அறைக்கு சென்றான். அங்கே அறை வெறுமையாக இருந்தது. வெளியே வந்தவன் அவ எங்கே என்று கேட்க, ஹாஸ்பிட்டலில் என்ற வார்த்தையில் அதிர்ந்து போய் என்னாச்சு அவளுக்கு என்று பதறி போனான். அவன் இப்படி பதறி ராதா பார்த்ததே இல்லை. என்னாச்சு? உங்க ஒரு அடியை அவ தாங்குவாளா? முதல்ல பிறந்ததுல இருந்து அவ அடி வாங்கியிருக்காளா? இப்படி அடிக்கலாமா? அந்த நாய்க்கு முதல்ல இடம் கொடுத்தது நீங்க தான். உங்க பணத்துல சவுடால திரிஞ்சான். இப்போ முடியலை. அதுக்காக நம்ம வீட்டு பெண்ணையே பெண்ணையே தப்பா பேசியிருக்கான். அவனுக்கு நீங்க கொடுத்த தண்டனை ரொம்ப சரியானது. ஆனால் ஒரு பாவமும் அறியாத மிதுனியாவை ஏன் அடிச்சீங்க? நீங்க எதுக்கு அடிக்கிறீங்க? நீங்க எதுக்கு அடிக்கிறீங்க என்று கூட அவளுக்கு தெரியலை. உங்க அடியை அவ தாங்குவாளா? மயங்கி மயங்கிட்டான். உடனே உங்க அண்ணனை வர சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிக்கிட்டு போனேன். அடி தாங்காமல் காய்ச்சல், வலி, வேதனை, உதடு கிழிந்து ரத்தம் கட்டி அவளை அப்படி பார்க்கவே என்னாலேயே முடியலை. பாவம் பெத்தவங்க எப்படி தாங்குவாங்க? ஒருத்திக்கிட்ட அடி வாங்கிட்டு இன்னொருத்திக்கிட்ட மருந்து போட சொன்னா பரவாயில்லை. நீங்க அவ என்ன அடிச்சா நான் உன்னை அடிக்கிறேன் பதிலுக்கு என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்க, தன் தவறு அவனுக்கு ஏற்கனவே புரிந்துதான் இருந்தது. ஒத்துக்கொள்ளத்தான் அவனுக்கு மனம் வரவில்லை. அவன் ஈகோ இடம் கொடுக்கவில்லை. எந்த ஹாஸ்பிட்டல் என்று கேட்டவன் உடனே பதறிவிட்டான், பறந்து விட்டான். ஆனால் அங்கே அவனுக்கு ஏமாற்றம்தான் காத்திருந்தது. ஆம், மிதுன்யா அவன் வரும் முன்பே டிஸ்சார்ஜ் ஆகி அவள் அம்மா வீட்டிற்கு போய்விட்டாள். போனில் அன்று செய்ய வேண்டிய வேலைகளை தன்னுடைய ஆபீஸ் ஒர்க்கர்ஸிற்கு சொன்னவள் தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். அவன் போய் சேர்ந்தபோது அவள் போய்விட்டதாக சொல்லவும் உடனே வீட்டிற்கு திரும்பினான். அங்கே அவள் வரவில்லை என்றதும் அவன் காற்று போன பலூனாய் ஆகிவிட்டான். ராதாவிற்கும் இது சற்று அதிர்ச்சிதான். ஆனாலும் இதுவும் சரிதான். இத்தனை நாள் மிதுன்யா இவர் ஓட ஓட அவள் ஓட ஓட இவர் விரட்டினார். இனி அவள் முறை. மிதுன்யா இவருக்கு சற்று மந்திரித்து விட்டால்தான் சும்மா இருப்பார் என்று நினைத்து கொண்டாள். சமரவேலுக்கு மிதுன்யா வீட்டிற்கு வராமல் அம்மா வீட்டிற்கு சென்றது கோபத்தை கொடுத்தது. சரிதான், தான் தப்பு செய்ததும் தான் செய்ததும் தப்பு தானே என்று நினைத்தவன் கொஞ்ச நாள் விட்டு பிடிப்போம், இப்போ உடனே அவளை தேடி போனா ரொம்ப ஏறிக்குவா, கொஞ்சம் விட்டு பிடிப்போம் என்று தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டவன் வேலையை பார்க்க சென்று விட்டான். நடந்த அனைத்தையும் ராதா மிதுன்யாவிடம் சொல்ல சொல்லிவிட்டாள். மிதுன்யாவிற்கு இப்ப அவன் மேல் கோபம் இல்லை. எப்ப தன் மனைவியை பற்றி ஒருத்தன் தவறாக பேசினான் என்று அவன் பேசவே முடியாமல் செய்தானோ அதைவிட அவளுக்காக அவளுக்கு ஒரு கௌரவத்தை அவன் கொடுக்க முடியாது. அவளுக்குமே இப்போது அவன் மனநிலை புரிந்தது. ஊரில் அவனுக்கு வேண்டியவர்களும் இருப்பார்கள், வேண்டாதவர்களும் இருப்பார்கள். வேண்டாதவர்கள் என்னை பற்றி என் நிலை பற்றி நாலு பேர் முன்னே கேலியாக பேசுவார்கள். கேட்டால் உண்மையை சொல்ல கேட்டால் உண்மையைத்தானே சொன்னோம் என்பார்கள். சொன்ன எல்லாரையும் அவன் அடிக்க முடியுமா, தண்டிக்க முடியுமா? அதே சமயம் சொன்னதை கேட்டுக்கொண்டு அமைதியாக வரும் அளவு அவன் பொறுமைசாலியும் இல்லை. எனவேதான் அவளை அவன் வெளியே அதிகம் விடமாட்டேன்கிறான் என புரிந்தது.